வணக்கம் நண்பர்களே, welcome to KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, Intelligence_Bureau அப்படின்னு சொல்ல உளவுத்துறை டிபார்ட்மெண்ட்ல இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் கிரேடு டூ, அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ். ஸோ அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. So around two thousand vacancy அது வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் சேலரி பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் சேலரிஸ் அப் டு வந்து one one point five lakhs வரைக்கும் வந்து சேலரி வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா please subscribe our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். ஸோ வீடியோஸ்க்கு வந்து மறக்காம லைக் பண்ணிருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. ரைட்? இதான் வந்து notification Intelligence Bureau Ministry of Home அஃபேர்ஸ்ல உள்ளது. இல்லையா? So Government of India Assistant Central Intelligence Officer grade two, அதே மாதிரி executive examination two zero twenty. சரியா? So twenty twenty executive examination தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். M H A dot G O V dot in இந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா N C S dot G O V dot in. So இந்த ரெண்டு இதில் மட்டுமே அப்ளை பண்ண முடியும். சரியா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து சொன்னதுதான். சரியா? ஸோ கிளாசிஃபிகேஷன் வந்து குரூப் சி கேட்டகரியில் வரும். சரியா? So non gazetted post, non ministerial category, general central services அதில் வர்றது தான். சரியா? ஸோ நீங்கள் வேகன்சி வந்து தனித்தனியாக பார்த்துங்க. ஸோ டோட்டல் வந்து டூ தௌசண்ட் வேகன்சி வந்து இருக்கு. அன்ரிசர்வேஷன்ல nine eighty nine, economical weaker section இருந்தீங்கன்னா ஒன் ஒன் த்ரீ, ஓபிசி நானூற்றி பதினேழு, எஸ்சிக்கு வந்து முந்நூற்றி அறுபது, எஸ்டி நூற்றி இருபத்தி ஒன்று. சரியா? ஸோ பே ஸ்கேல் வந்து பேசிக் பே நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா வரைக்கும் வந்து பே ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக் பே வந்து ஸ்டார்டிங்ல நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம் வரும். ஸோ இது தவிர வந்து உங்களுக்கு special security allowance twenty percentage basic பேல வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. இது தவிர வந்து கேஷ் காம்பன்சேஷன். ஸோ ஹாலிடேஸ் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு முப்பது நாளைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து முப்பது நாளைக்குள்ள சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும் எக்ஸ்ட்ரா வந்து. சரியா? ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எனி டிகிரி நீங்கள் கிராஜுவேஷன் வந்து முடிச்சிருந்தா போதும், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இது வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன். ஸோ டிசைரபிள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஓவரால் நாலேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும், அவ்வளோதான். சரியா? ஸோ ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து as per our central government rules படி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கு. ஃபைவ் இயர்ஸ் எஸ்சி எஸ்டிக்கு, த்ரீ இயர்ஸ் ஓபிசிக்கு இருக்கு. சரியா? ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா வந்து நாற்பது வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ அதே மாதிரி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விடோஸ், டைவர்ஸ் விமன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜென்ரலுக்கு இருக்கும். எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா நாற்பது வயசு வரை கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதான் வந்து மெயின் ஆகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இது வரைக்கும் வந்து வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ நம்ம இதில் வந்து இப்போ எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எங்கே வச்சு நடத்துவாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி. ஸோ இந்த நாலு சென்டர்ல வந்து உங்கள் நியர்பை எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிடல.
ஸோ இதை வந்து எக்ஸாமினேஷன் ஸ்கீமு. ஸோ இதில் வந்து tier one and tier two ரெண்டு டயர் எக்ஸாமினேஷன் இருக்கும். So tier one examination online mode மட்டும்தான். சரியா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸில் தான் இருக்கும். Hundred objective question, multi choice question தான். அஞ்சு பார்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்று ஒன்ல வந்து இருபது கொஸ்டின் வந்து வரும். சரியா? ஸோ ஜென்ரல் அவேர்னஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்ல இருபது, நியூமெரிக்கல், அனாலிட்டிக்கல், அதை logical reasoning, English language, general studies. சரியா? ஸோ வந்து ஒரு மணி நேரம் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு மணி நேரங்கிறது நீங்கள் அறுபது நிமிஷம் தான். சரியா? பட் ஆனால் கொஸ்டின் வர்றது பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் வரும். ஸோ கொஞ்சம் குயிக்காக பண்ணணும், அக்யூரஸியாக இருக்கணும். சரியா? ஸோ நூறு மார்க்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கு. So zero point two five, அதாவது ஒன் பை ஃபோர், நாலு கொஸ்டின் வந்து ஒரு நாலு நீங்கள் தப்பாக கொஸ்டின் கொடுத்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. So tier two examination descriptive type paper தான் இருக்கும். ஐம்பது மார்க் இருக்கும். சரியா? ஸோ எஸ்ஏக்கு வந்து அதில் முப்பது மார்க், இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் ப்ரிசைஸ் ரைட்டிங்க்கு ஒரு இருபது மார்க். சரியா? ஸோ இந்த ரெண்டு சேர்ந்து வந்து ஐம்பது மார்க் வந்து எக்ஸாமினேஷன், அது ஒரு ஒன் ஹவர் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ டயர் த்ரீ வந்து அதுக்கப்புறம் வந்து ரெண்டையும் வந்து பேஸ் பண்ணி இன்டர்வியூ வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு நூறு மார்க் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மார்க். சரியா? ஸோ கேண்டிடேட்ஸ் அப்பியரிங் இன் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து சைக்கோமெட்ரிக் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ டயர் ஒன்ல இருந்து ஸோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணையில எக்ஸாமினேஷன் சூஸ் பண்ணும்போது மூணு சென்டர் வந்து அலோகேட் பண்ணணும். சரியா? ஸோ அதில் வந்து வந்து உங்களுக்கு நியர்பை எதுன்னு பார்த்துங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு பார்த்துருந்தோம் இல்லையா, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி. சரியா? நீங்கள் அதில் வந்து மூணு சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. So negative mark one by four அது சொல்லியாச்சு. நீங்கள் அட்டன் பண்ணாம போட்டீங்கன்னா மார்க் எதுவுமே கிடையாது. சரியா? ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து மைனஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் நூறு மார்க் எழுதுவீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து வந்து ஃபர்ஸ்ட் டயர் ஒன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதான் கொடுத்துருக்கு. So tier one and tier two. So tier ஒன்ல வந்து டயர் டூக்கு வந்து டென் டைம்ஸ். ஸோ வந்து இப்போ டூ தௌசண்ட் வேகன்சி இருக்குன்னா ஸோ இருபதாயிரம் பேர். சரியா? ஸோ டென் டைம்ஸ் வந்து வந்து டயர் டூக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ டயர் டூல வந்து டயர் த்ரீக்கு வந்து கூப்பிடுறது வந்து ஸோ த்ரீ டைம்ஸ் வந்து சாரி ஃபைவ் டைம்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர் ஒன்ல இருந்து டயர் த்ரீக்கு வந்து போகும்போது, டயர் டூல இருந்து போகும்போது ஸோ ஃபைவ் டைம்ஸ் இல்லையா? ஸோ ஃபைவ் டைம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து மினிமம் எலிஜிபிள் கொடுத்துருக்காங்க. பட் வந்து யார் வந்து டாப் ஸ்கோர் அதுக்கேற்ற மாதிரி வந்து ரேங்க் பண்ணி போடுவாங்க. சரியா? ஸோ நீங்கள் கம்பைன் பெர்ஃபார்மன்ஸ் தான் tier one, tier two, tier three, அதாவது இன்டர்வியூ. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் ஃபைனலிஸ்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டயர் ஒன்ல உள்ள மார்க் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. ஸோ எல்லா டயருமே வந்து இம்பார்ட்டன்ட் தான் இங்கேயும். சரியா? ஸோ தனித்தனியாக எடுத்திருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுலேருந்து செகண்ட் இதுக்கு போகும்போது ஸோ டென் டென் டைம்ஸ், அடுத்தது போகும்போது உங்களுக்கு ஃபைவ் டைம்ஸ் இருக்கும். சரியா? ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது. ஸோ ஒரே மாதிரி மார்க் வந்துச்சுன்னா அதை இதை தான் வந்து பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. So tier three interview marks தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து டயர் டூ, அதுக்கப்புறம் டயர் ஒன். ஸோ இது எல்லாமே மறுபடியும் சேமாக வந்துச்சுன்னா டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர். சரியா? ஸோ இதான் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுற லிங்க் கொடுத்துருக்கு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து இதுதான். சரியா? ஸோ ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு, பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இது ஓப்பனில் தான் இருக்குது இப்போ, you can apply. So examination fees வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சரியா? ஸோ நீங்கள் male candidates, general, O B C, economic weaker செக்ஷனாக வந்தீங்கன்னா வந்து ரெண்டுமே பே பண்ணணும், அறுநூறு ரூபாய் வரும்.
இந்த எஸ்சி எஸ்டி இல்லை ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருக்குது, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா வரும். இந்த எக்ஸாமினேஷன் ஃபீ மட்டும் வராது. சரியா? ஸோ க்ளோசிங் டேட் வந்து ஜனவரி ஒம்பது. சரியா? ஸோ இதோட வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you for your valuable time. Right, so we will meet in the next video. Don't forget to subscribe our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். Thank you.